ஊழியர்களே, தனிமையை தவிர்த்து விடுங்கள். தனிமையிலிருந்து தாவி ஓடி விடுங்கள். நீங்கள் வெற்றிகரமான ஊழியம் செய்ய வேண்டும் என்றால் நீங்கள் உங்கள் வாழ்க்கையிலே தனிமையை தவிர்த்து விட வேண்டும். முக்கியமாக நல்ல ஒரு ஸ்பிரிச்சுவல் லீடர் இந்த மூன்று காரியங்களிலே மிக மிக ஜாக்கிரதை உள்ளவர்களாக இருக்க வேண்டும். அதாவது எல்லா ட்ரெடிஷன் எல்லா இதிலும் சொல்லுவாங்க 3G. 3G என்றால் ஒன்று கேர்ள், இரண்டாவது கோல்டு, மூன்றாவது குளோரி. அதாவது ஒன்று கோல்டு கேர்ள் என்று சொல்கின்ற பொழுது அது ரிலேஷன்ஷிப்பை குறிக்கிறது. இந்த ஒரு ஆவிக்குரிய தலைவன் இந்த பெண்கள் காரியத்தில் மிக மிக எச்சரிக்கை உள்ளவராக இருக்க வேண்டும். தனிமையிலே ஊழியம் செய்யாதீர்கள். 30 வருடங்களாக நானும் மனைவியும் இணைந்துதான் எல்லா இடத்துக்கும் செல்வோம். அது ஊழியத்தில் 25 வருடங்களாக எந்த பிரேயருக்கு சென்றாலும் சரி, எந்த ஊருக்கு சென்றாலும், எந்த இடத்துக்கு சென்றாலும் இருவரும் சேர்ந்துதான் நாங்கள் ஊழியங்களை செய்வோம். காரணம், எங்களுக்கு கற்றுக் கொடுத்த ரேமா பைபிள் ஸ்கூல் டீச்சர்ஸ் அங்கே பைபிள் ஸ்கூலில் பிரசங்கம் பண்ணும்போது கணவன் மனைவி தான் பிரசங்கம் பண்ணுவாங்க. ஆலயத்தில் பிரசங்கம் பண்ணுங்கிற போதும் கணவன் மனைவி தான். அதனாலே அந்த ஊழியங்களிலே அவருடைய வாழ்க்கையிலே எந்த விதமான தவறுகள் நடைபெறாதபடி கிருபையாய் ஆண்டவர் பாதுகாத்து வருகிறார். நான் உங்களுக்கு மிக மிக எச்சரிக்கையாக ஆலோசனையாக சொல்கிறேன். எந்த இடத்திற்கும் பல மில்லியன் கூட உங்களுக்கு கொடுக்கலாம், தனிமையில் ஊழியத்துக்கு செல்லாதீங்க, ஊர்களுக்கு செல்லாதீங்க, மனைவியோடு செல்லுங்க. ஊழியத்தை முடித்தா உடனே திரும்பி வந்து விடுங்க. அதனால தனிமையை தவிர்த்து தாவி என ஓடிவிடுங்கள். அதனால்தான் பவுல் சொல்கிறார், பாலிய இச்சைகளுக்கு விலகி ஓடு. அதனாலே பெண்கள் காரியங்கள் இல்லைங்க, நான் 25 வயசு ஊழியம்தான், 65 வயசு பாட்டியை பார்க்க போகிறேன். இல்லை இல்லை, நீங்கள் தனிமையிலே செல்லக்கூடாது. இரண்டாவதாக கோல்டு, அதாவது அதை வெல்த் என்று சொல்கிறோம். அது பணம், எல்லா காரியத்தையும் அதில் சொல்லலாம். இதை மிக மிக கவனமாக என கையாள வேண்டும். இந்த உலகத்தில் பெரிய பெரிய திருச்சபைகளை ஸ்தாபித்த எல்லா ஊழியர்களும், சிங்கப்பூர் எடுத்துக்கொண்டாலும் கொரியில் எடுத்தாலும், இந்த பண காரியத்திலே அவர்கள் சரியாக கையாளாதனால்தான் அவர்கள் சிறைச்சாலைக்கு செல்ல வேண்டியதாக ஆனது. அதனாலே மிக மிக முக்கியம், பண காரியத்திலே மிக கவனத்தோடு கூட நீங்கள் கையாள வேண்டியது மிக மிக அவசியம். மூன்றாவதாக குளோரி, அதாவது ஃபேம். நீங்க சபை வளருகிறது என்றால் உங்களுக்கு என்ன உண்டாகுனாக்க ஒரு ப்ரைடு, அதாவது பெருமை வந்துவிடும். அப்புறம் வந்து ஒரு அகங்காரம் வந்து விடும். யாரையும் என்ன நீங்க வந்து கீழ்த்தரமாக பார்ப்பீங்க. அப்ப இது வந்துவிட்டால் நீங்க நல்ல ஒரு ஸ்பிரிச்சுவல் லீடராக இருக்க முடியாது.